Hi, I'm Sabari, career analyst. உங்களோட நீட் மார்க்குக்கு எந்த காலேஜ் கிடைக்கும், கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா இல்லை ப்ரைவேட் காலேஜ் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்போட குரூப் லிங்க் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Whatever doubts you have to admission process, you can post across. We happy to assist you. Tiruppur Medical College ரீசெண்டாக ஓப்பன் பண்ண one of the government college தான். ஸோ காலேஜ் ஆக்சுவலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. லாஸ்ட் இயர் சாங்ஷனான எம்பிபிஎஸ் சீட்ஸ் ஹண்ட்ரட் சீட்ஸ். இந்த வருஷம் எவ்வளோ சீட்ஸ் இருக்க போகுது அப்படின்றது எக்ஸாக்டாக நமக்கு சீட் மேட்ரிக்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். நீட் க்ளோசிங் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு டஃப்பான காம்படிஷனாக இருந்திருக்கு லாஸ்ட் இயர் திருப்பூர் கேம்பஸை பொறுத்த வரைக்கும். Last year O C community student ஆக்சுவலாக ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் சீட் கிடைச்சிருக்கு. அறுநூத்தி பதினோரு மார்க்கு ஆக்சுவலாக வந்து அந்த சீட் அலகேட் ஆயிருக்கு போன வருஷம். பிசி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்டுக்கு அறுநூத்தி பன்னெண்டுல இருந்து ஐநூத்தி எண்பது மார்க்குக்குள்ள முப்பத்தி ஏழு ஸ்டூடெண்ட் பிசி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட் போன வருஷம் வந்து திருப்பூர் கேம்பஸ்ல எடுத்திருக்காங்க. பிசிஎம் ஸ்டூடெண்ட்ஸ் நாலு பேருக்கு ஆக்சுவலாக சீட் கிடைச்சிருக்கு. ஐநூத்தி அறுபத்தி ஒரு மார்க்ல இருந்து ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு மார்க்குக்குள்ள நாலு சீட் ஆக்சுவலாக அலகேட் ஆயிருக்கு. எம்பிசி அண்ட் டிஎன்சி கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஐநூத்தி எண்பத்தெட்டு மார்க்ல இருந்து ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு இந்த ரேஞ்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட் இருபது பேர் ஆக்சுவலாக திருப்பூர் கேம்பஸ் எடுத்திருக்காங்க. எஸ்சி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நானூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து நானூத்தி அறுபத்தி ஒன்பது இந்த ரேஞ்சுக்குள்ள பன்னெண்டு ஸ்டூடெண்ட் ஆக்சுவலாக சீட் எடுத்திருக்காங்க. எஸ்சிஏ கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் நானூத்தி இருபத்தி ஏழுல இருந்து நானூத்தி பதினெட்டு இந்த ரேஞ்சுக்குள்ள ரெண்டே ரெண்டு ஸ்டூடெண்ட், நானூத்தி இருபத்தி ஏழு ஸ்டூடெண்ட், நானூத்தி பதினெட்டு ஒரு ஸ்டூடெண்ட், எஸ்டி ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் நானூத்தி எட்டு மார்க்குக்கு போன வருஷம் சீட் கிடைச்சிருக்கு. இந்த வருஷம் நீட் மார்க் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆக போகுது, ஒவ்வொரு காலேஜுக்கும் க்ளோசிங் மார்க் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆக போகுது, டிக்ரீஸ் ஆக போகுது, everything right we can clearly understand. Rank list வந்து பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஆல் இந்தியா ரேங்கை பொறுத்த வரைக்கும் it is only applicable for the all India category. Fifteen percentage சீட்ஸ்க்கு மட்டும் தான் அதை கன்சிடர் பண்ணணும். நம்ம ஸ்டேட் கோட்டாக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் இருக்கறனால we have to consider the state rank. ஆனால் ஸ்டேட் ரேங்க் வர வரைக்கும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க அன்னெசரியா. க்ளோசிங் மார்க் இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும், நிறைய பேர் ஆக்சுவலாக உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. So avoid unnecessary confusion. State rank வர வரைக்கும் பொறுமையா இருங்க. கண்டிப்பா நீங்க ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க்குக்கு மேல வச்சிருந்தீங்க அப்படின்னா really really was safe to get government college. கவலைப்பட வேணாம். செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ்ல ஒரு டஃப்பான காம்படிஷன் தான் போயிட்டு இருக்கு. பிசி கம்யூனிட்டிக்கு ரெண்டே ரெண்டு சீட் தான் போன வருஷம் கிடைச்சிருக்கு. முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ஒரு ஸ்டூடெண்ட், முன்னூத்தி எண்பத்தி ஏழு மார்க் ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க. எம்பிசி டிஎன்சில மூணு ஸ்டூடெண்ட் ஆக்சுவலாக எடுத்திருக்காங்க. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு ஜஸ்ட் ஒரு மார்க் ரேஞ்சில் மூணு ஸ்டூடெண்ட் ஆக்சுவலாக எடுத்திருக்காங்க. ஸோ உங்க மார்க் ஆக்சுவலாக ஃபோர் ஃபிஃப்டி பிளஸ் இருந்தால் நீங்க சேஃப் தான், நீங்களும் கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பா உங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கோட்டால உங்களுக்கு சீட் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் ரியலி ரியலி ஹை. உங்களுக்கு ஃபர்தரா அட்மிஷன் ரிலேட்டடா என்ன டவுட் இருந்தாலும் கண்டிப்பா நீங்க கேட்கலாம். நீங்க டவுட்ஸ் கேட்கறதுக்காக டிஸ்கிரிப்ஷன்ல குரூப் லிங்க் இருக்கு, குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Whatever doubts you have related admission process you can post across. We happy to assist you.